எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். பசும்பொன் கிராமத்தில் கோயிலில் நடந்த ஒரு சிறு பிரச்சனையினால் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் வந்து ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ணனுக்கு இருக்க மரியாதை என்றைக்கும் குறைய போகிறதில்ல. எங்களுக்கெல்லாம் மூத்தவர் நீங்கள், உங்கள் முடிவை மாற்றணும். பசுமனுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து யார் வீட்டுக்கு யாரை தடுக்க போகிறா? பசும்பொன் கிராமன்றது அது நம்ம வீடு, அது நம்ம நம்ம கோயில். அதில் எவனோ யாரோ ஒரு ஆள் சொன்னதுக்காண்டி நீங்கள் வந்து வரமாட்டேன்னு சொல்கிறது வந்து தம்பியாக நான் சொல்கிறேனே, உங்கள் முடிவை மாற்றணும். பொதுவாக அந்த பிரச்சனை நடந்தோடனே அடுத்த சமுதாயம் பேசுகிறத விட நம்ம சமுதாயத்தில் இருக்க நாயவான்கள் இருக்கான் பாருங்க, நடுநிலை நக்கியல். இந்த நக்கியல் ஆயிரம் பிரச்சனை உள்ள வெளியே நடக்குது, நம்ம சமுதாயத்தில் கொடுமை நடக்குது, அதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அவர் ஏதோ ஒருத்தர் ஒரு பையனை லைட்டாக தட்டிட்டாருன்றக்காண்டி எவ்வளோ தூரம் அவரை விமர்சனம் பண்ணீங்கன்றதை எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு இன்றைக்கி தான் வேலை முடிஞ்சிச்சு. நாளைக்கு சித்தர் பெருமான் முத்துராமலிங்க தேவனுடைய நட்சத்திர நி பிறந்த நாள் இறந்த நாள் ஒரே நாளில் வருது. திருவாதிரை நட்சத்திரம் நாளைக்கு வந்து பசும்பொன்னில் நிகழ்ச்சி இருக்குது. இன்னும் எங்களுக்கு வேலை முடியலை. அந்த அண்ணன் என்ன சொன்னாருன்றது யாருக்கும் தெரியாது. இதே அந்த கோயிலுக்குள்ளே வர்றாரு, இப்போ எல்லாரும் அவங்க சொல்கிறாங்க, அந்த பையனா அந்த சின்ன பையன் சொல்கிறான், இந்த மாதிரி கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வாங்க, நிறையா பேர் வராதிங்கன்னு சொல்கிறான் அந்த பையன். அதே இது வந்து ஸ்டாலின் வரவோ இல்லை மற்ற அரசியல் கட்சி தலைவர் வரையிலே சொல்ல முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரமாக தேவரையாவை மனசில் சுமந்துக்கிட்டு தேவர் தேவர் நாங்கள் ரோடு ரோடாக சுற்றணும். நீங்கள் ஒரு நாள் வந்து அங்கே நின்றுக்கிட்டு நீங்கள் நாட்டாம பண்ணணும். அங்கே இருக்க ஆளுங்கள்லாம் வந்து ஒரு யாராவது ஒரு முதல்ல வந்து சிவலிங்கேஸ்வரர் சாமி இருந்தார், அவர் மரணம் அடைஞ்சிட்டார். இப்போ அவருடைய குரு ஒரு ச இளைய மடாதிபதி இருக்கிறாப்புல ஆனந்த சாமி, ஒன்றும் அவராவது வந்திருக்கணும், அவர் வரல. அவரை வர விடாமல் பண்ணிட்டீங்களா இல்லை அவராக வரலையான்னு எனக்கு தெரியல. எந்த வருடமும் இது போன்ற அசம்பாவிதங்கள்லாம் நடந்ததில்லை. ஒரு நாங்கள் வருஷம் பூரா தேவரை சொல்லிக்கிட்டு நாங்கள் வீதி வீதியாக நாங்கள் திரியணும், மழையிலையும் வெயில்லையும் பொருளாதாரம் இழந்து பொருளாதாரத்துக்காண்டி தேவரை வளர்க்குறதுக்காண்டி தேவர் கொள்கைகளை பரப்புறதுக்காண்டி நாங்கள் ஒரு வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஃபாதரியார் மாதிரி நாங்கள். ஆனால் நாங்கள் வரையில தான் எல்லா தடைகளும் விதிக்கிறீங்க. நீங்கள் வராதிங்க, தள்ளி நில்லுங்க, அங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லிடுவீங்களாப்பா? ஸ்டாலின் நெத்தியில் திருநீர் கூட வைக்காம கீழே தள்ளி விட்டு போகிறாரு. அவரெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அவர் வந்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எதுக்கு எங்கள் ஆளுங்கள்லாம் வர்றாங்கன்னா நீங்கள் வருஷம் பூரா இருக்கிற அண்ணன் கூட இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள் உள்ளே வரத்தான் செய்வாங்க. உள்ளே வர்றப்ப நீங்கள் த தள்ளி நின்று இடம் விடணும். ஆறு பேர் உள்ளே நிற்கிறீங்க, எதுக்கு நிற்கிறீங்க? சட்டையை கழட்டி போட்டு யாரும் தேவர் சிலையை தூக்கிட்டு போயிடுவாங்களா? எதுக்காண்டி நீங்கள் அத்தனை பேர் நிற்கிறீங்க அங்கே உள்ள? எந்த வருஷமும் இல்லாத நாட்டாமெல்லாம் எதுக்கு அங்கே நடக்குது?
ஒரு ஆள் உள்ள நின்றுக்கணும், ஒரு ஆள் இருக்கணும். அந்த ஒரு ஆள் வந்து சிவலிங்கேஸ்வரர் கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் தான் நின்றார். இப்போ அவர் இல்லை, இறந்துட்டார். இல்லை, அதுக்கு முன்னாடி இல்லை போனால் அவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு பெரியவர் இருந்தார். அந்த பெரியவர் இறந்து போயிட்டார். இப்போ அதுக்குன்னு வந்து ஒருத்தர் இறந்துட்டான்றங்கிற அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ள சட்டையை கழட்டி போட்டு நின்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போய் சாமி போகிறது? வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றோம். ஒரு ஆள் முந்நூறு வண்டி, இரநூறு வண்டி, நானூறு வண்டின்னு இந்த கோயிலுக்கு பெருமை சேர்க்க வந்துக்கிட்டு இருக்கோம் தம்பிலா. ஆ அண்ணன் வாண்டையார் வரையில் அங்கேருந்து ஐநூறு வண்டியில் வராரு. முத நாள் சாப்பாடு ஆக்கி காலையில் ஆக்கி போகிறவர் யார் அவரை மாதிரி ஆக்கி போட்டதில்லை. ஐயா சேதுராமை பாண்டியனா, தாத்தா சேதுராமை பாண்டியன், அடுத்த அண்ணன் ஸ்ரீதர வாண்டையார் தான் அன்னதானத்துக்கு பேர் போனவங்க. இன்றைக்கி அன்னதானத்தில் வந்து நம்பர் ஒன்றில் இருக்கிறது அண்ணன் ஸ்ரீதர வாண்டையார் அண்ணன். முத நாள் காலையில் ஆக்கி போடுறவர் அடுத்த நாள் சாயங்காலம் அவன் வடச்சட்டியில் சோறாக்கி போட்டுட்டு நான் பெரிய அன்னதானம் போட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ஊரில் முத நாள்ல இருந்து அடுத்த நாள் வரைக்கும் சமயக்கட்டில் போய் நிற்பார். டேஸ்ட் இருக்கான்னு பார்ப்பார், உப்பு சப்பு இருக்கான்னு பார்ப்பார். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அண்ணன் இருக்காரான்னு சொல்லிட்டு நான் உள்ளே போனேன். அப்போ தான் சோறு ஆக்கி கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னையை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு மாநில பொறுப்பாளர்களை நிப்பாட்டி அவரே எனக்கு சர்வ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு வந்து குழந்தை கணக்காக கேட்டு, அவர் குழந்தை மனம் அடித்தவர். அவர் கோவப்படுறாருன்னா அவரவே கோவப்படுத்திருக்கீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு தான் எனக்கு தெரியல. அவர் ஒரு குழந்தை மாதிரி. அவர் பார்க்க தான் வந்து அவர் நீங்கள் உங்களை பார்க்க உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். அவர் ம மனசுன்றது ஒரு குழந்தை மாதிரி. அவரவே நீங்கள் காயப்படுத்திருக்கீங்க. அவர் எப்போ காயப்படுவார் தெரியுமா? தேவர் சமாதியிலையோ தேவர் ஆலயத்திலேயோ தேவர் சிலை முன்னால் யார் தப்பு பண்ணாலும் அவருக்கு பொறுக்காது. தஞ்சாவூரில் அவர் கட்டின கோயில், அவர் கட்டின சிலை அவருடைய இடத்துல இருந்ததை வந்து அப்புறப்படுத்த காவல்துறை வந்துட்டப்போ உண்ணாவிரதம் இருந்தார். அப்போ எஸ்பி வந்து அரெஸ்ட் பண்ணின்னு சொன்னதுக்கு எஸ்பியோட சண்டை போட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பெட்ரோல் குண்டு அடிச்ச அடித்தப்போ அப்போ அப்போ மதுரை எஸ்பியாக இருந்தவர் கூட சண்டை போட்டார், எங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுங்கண்டு. அப்படி சமுதாய பற்றாளர் எங்களுக்கெல்லாம் மூத்தவர் எங்கள் அண்ணன். அவரை வந்துக்கிட்டு ஆளாளுக்கு விமர்சனம் பண்ணி ஒரு மனுஷனை காயப்படுத்துறீங்களா? நீங்கள் எல்லாம் நல்லாவா இருக்க போகிறீங்க? ம் இந்த சமுதாயம் வந்து ஒன்று ஒரு சில ஆள்கள் நாங்கள் உங்களுக்காண்டியே உழைக்கிறோம், உங்களுக்காண்டியே வாழ்கிறோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அவரை போய் நீங்கள் காயப்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இணையதளங்களில் எழுதுறீங்க. முதல்ல இது ஒரு தப்பான அணுகுமுறை. அவர் வந்து என்ன சொல்லி நடந்திருக்குன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வரையிலே அஞ்சு பேர் வாங்க, மூணு பேர் வாங்கன்னா அவருக்கு உத்தரவு போடுறதுக்கு யார் இருக்கா? தேவமார் தலைவர்கள், தேவரின தலைவர்கள், ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்கள் உள்ளே வந்தால் நீங்களாம் வெளியேறணும். எங்களை விட நீங்கள் பக்தியான ஆளுகள்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் உள்ளே வந்தாலே நீங்கள் வெளியேறி ஓரமாக நின்றுக்கிறணும். நாங்கள் தான் பூஜை பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு மேலே உங்களுக்கு என்ன அக்கறை இருக்காங்க? தேவர் உங்களுக்கு என்ன அன்னைக்கு ஒரு நாள் தான் பார்ப்பீங்க. தேவர் சொந்தக்காரங்களாக வந்து நிற்பீங்க. நாங்கள் தேவரை கடவுளாக பார்த்து நிற்கிறவங்க. உங்களுக்கு மேலே எங்களுக்கு பக்தி அதிகம். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் ஆள் ஆளுக்கு பேசுறது வைக்கிறது.
எவ்வளோ பெரிய மனுஷனை நீங்கள் காயப்படுத்திருக்கீங்க தெரியுமா? அவர் கை ஆக்கி போட்டு செவந்து போன கை, வெள்ள நிவாரணமாக இருக்கட்டும், தேவர் ஒரு கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவர் வந்து எந்த மக்கள் பட்னியாக இருக்கிற கூட இருக்கக்கூடாதுன்றக்காண்டி ஃபுல் எஃபெக்ட் எடுத்துக்கிடுவார். அவரை வந்து டென்ஷன் பண்ணி தர்ணா இருக்க விட்டுட்டு அட்ராசிட்டி பண்ணுறாரு. எதுக்கு அவர் அட்ராசிட்டி பண்ண பண்ணணும்? ஸ்ரீதர் வாண்டையார்னா அது இந்தியா மட்டும் இல்லை, உலகத்துக்கே தெரியும் ஸ்ரீதர் வாண்டையார் யாருன்னு. ஒன்றும் அட்ராசிட்டிக்காண்டி இவர் பண்ணுறாரு, மக்களை ஈர்க்கிறதுக்காண்டி பண்ணுறாரு, கேவலமாக கொச்சையாக பேசுகிறீங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாம் அவர் பகிரங்கமாக அவரை பேசுனவங்களாம் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு அந்த இடத்துல அவர் கோவப்பட்டிருக்காருன்னா யாருமே அந்த இடத்துல கோவப்பட மாட்டான். நாங்கள்லாம் பம்மி இடுப்பில் துண்டை கட்டி நிற்கிற இடம் அந்த இடம். அந்த இடத்துல நீங்கள் அவரை காயப்படுத்திருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பேசுறீங்க? அந்த பையெல்லாம் எப்படி நீ அவர் எதிர்த்து பேசலாம்? எதிர்த்து பேசுகிற, கையை ஓங்குற, அவர் அடித்தா என்னடா, உங்களை அடித்தா என்ன, அப்பா மாதிரி நினச்சிட்டு போனோம். தலைவனுக்கு மீறி அவர் அப்பா, அவங்க அப்பா வந்து அடித்தா ஏற்றுக்கிற மாட்டீங்களா? எதுக்கு எல்லாரும் பாயிறீங்க? தப்பு. முதல்ல அந்த பயலுக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் வாய் துடுக்க அதிகம் நானே பார்த்துருக்கேன், வாய் துடுக்காதான் பேசுவான் அந்த பையன். யாருமே அந்த இடத்துல நாங்கள் வரையில நீங்கள் விலகி நின்றுக்கிறணும், யாரும் இருக்கக்கூடாது உள்ள. உங்களுக்கு அது உங்களுக்கு அந்த அனுமதி உங்கள் அதிகாரம்லாம் கிடையாது. அப்புறம் நாங்கள் வந்து முறைப்படி நடவடிக்கை எடுத்தோம்னா நீங்கள் யாருமே அங்கே நிற்க முடியாது. நாங்கள் வரையில நீங்கள் விலகிடணும். வருஷம் பூரா நாங்கள் அவரை தூக்கி சுமக்கிறோம் தம்பியெல்லாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நெஞ்சில் வச்சுக்கிட்டு தலையில் தூக்கிட்டு அலையிறோம் நாங்கள். எங்களுக்கு இல்லாத உரிமை என்ன உங்களுக்கு? அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அண்ணனுக்கு தம்பியாக நான் கோரிக்கை வைக்கிறேன். இதில் பாஸ்வாலிட்டி வேற, அவர் கல்லரு மரவரு, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? வெக்கமா இல்லையா எழுதுனவனுக்கெல்லாம் கேட்குறேன். நாங்கள் முக்குலன்னு தான் பார்த்துருக்கோம், என்றைக்குமே சாதியை பிரித்து பார்த்ததில்ல. அவரை போய் காயப்படுத்திக்கிட்டு கண்டது கடிதை எழுதிக்கிட்டு இதில் இந்த ஃபேக் ஐடியில் வந்துட்டான் மற்ற சாதிக்காரன் பூரா கல்லர்னு பேர் வச்சுக்கிட்டு, மறவர்னு பேர் வச்சுக்கிட்டு, அகமுடியார்னு பேர் வச்சுக்கிட்டு, அவன் பூரா மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவன் எனக்கு தெரியும். அவன் பூரா வந்துக்கிட்டு ஏட்டிக்கு போட்டியாக எழுதுறான். முதல்ல ஒரு மனிதனை காயப்படுத்துனதுக்கு பகிரங்கமாக அந்த கோவில் நிர்வாகத்தின் சார்பாக அவங்க செஞ்ச தப்புக்கு அண்ணன்கிட்ட நாங்கள் மன்னிப்பு வைக்கிறோன்னே தலைவர்ன்ற முறையில். இனி வருங்காலத்தில் அதெல்லாம் நடக்காது. தயவு செய்து நீங்கள் அந்த முடிவை மாற்றணும். நீங்கள் மீண்டும் பசுமண்ணுக்கு வரணும். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானத்தை வழங்கணும். தெய்வ திருமணார் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கின்றது எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் வந்து எப்படிப்பட்டவர்னு எங்களுக்கு தெரியும். உங்கள் முடிவை மாற்றிக்கிறணும்னு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தம்பி சார்பாகவும் உங்கள் தம்பின்ற முறையில் நான் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.